நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இல்ல சித்தி, சிவாவை நேத்து நான் எங்க ஊர்ல பார்த்தேன்.
உங்க ஊர்லயா? யாரும் தெரிஞ்ச பசங்க அங்க இருப்பாங்க, இல்லாட்டி படிச்ச பசங்க யாராவது அங்க இருப்பாங்க, அதனால அங்க வந்திருப்பான். அதனால என்ன சின்ன பொண்ணு?
ஐயோ சித்தி, அது மாதிரி இருந்தா தான் பரவாயில்லையே. ஆனா அவன் வந்தது ஒரு பொண்ணோட பர்த்டேக்கு, அது எங்க பக்கத்து வீடு பொண்ணு.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற? பொண்ணா? அதுவும் உங்க ஊர்லயா?
ஆமா சித்தி, எங்க வீடு பக்கத்து வீடு தான், எங்களுக்கு சொந்தக்காரவங்க தான். அங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணுக்கு நேற்று பிறந்த நாள். நேத்து அங்கதான் சிவாவை பார்த்தேன். யாரோடையும் பேசல, அந்த பொண்ணோட தான் அவன் பேசிட்டு நின்னான்.
ஏய், உன் தம்பி தான் கோயட்டில் தானடி படிச்சான், அதனால அவன் கூட படிச்ச பொண்ணுங்களா இருக்கும், அதனாலதான் அந்த பிறந்த நாளுக்கு போயிருப்பான்.
ஐயோ சித்தி, அப்படி பார்த்தா நம்ம சிவா கூட படிச்ச பொண்ணுங்களாம் இப்ப வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த பொண்ணு இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிறா.
ஒருவேளை அந்த பொண்ணை இவன் விரும்புவானோ?
ஐயோ சித்தி, உடனே ஏன் அப்படி யோசிக்கிற? சொல்ல முடியாது, இருக்கலாம். அதுக்காக தான் ஒரு சந்தேகத்துக்கு உனக்கிட்ட கேட்டேன்.
ஐயோ என்னடி இப்படி குண்டை தூக்கி போடுற? உங்க சித்தப்பனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? இப்பவே தாம் தூம்னு சண்டை நடந்துகிட்டு இருக்கு, இதுல வேற இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகுறது? எனக்கு நெஞ்சே வலிக்குதுடி சின்ன பொண்ணு.
சித்தி, ஏன் சித்தி நீ வேற? நான் என்ன இப்ப அவன் லவ் பண்றான்னா சொன்னேன்? எனக்கும் ஒரு சந்தேகம் தான் சொன்னேன். அதுக்குள்ளேயும் ஏன் சித்தி நெஞ்செல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருக்க?
அட ஏண்டி நீ இப்படி சொன்னதுக்கே எனக்கு நெஞ்செல்லாம் படபடங்குது. அவ அப்பனுக்கு இவனுக்கு இப்பதானடி சண்டை ஓஞ்சிச்சு. இந்த விஷயம் தெரிய வந்தா இதுக்கு ஒரு சண்டை கட்டுவாங்களேடி ரெண்டு பேரும்.
என்ன சித்தி, பழைய செல்வியோட சுயரூபம் வெளியில வருது போல இருக்கு.
அடி போடி, நானே அடுத்தது வீட்டில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். நீ என்னன்னா நேரம் கிட்ட நேரத்தில் விளாண்டுக்கிட்டு இருக்கிற.
சித்தி, இப்ப எதுக்கு இப்படி பதற? அவன் லவ் பண்றானா இல்லையா என்னன்னே தெரியல. முதல்ல அவன்கிட்ட கேட்போம் இரு.
என்ன தடி கேட்கறதா? அவன் தான் எதுவும் சொல்ல மாட்டானே. கார ஹாரன் சவுண்ட் கேட்குது, அவன் வந்துட்டான் போல இருக்கே. இப்போ எப்படி நான் அவன்கிட்ட இதை கேட்பேன்?
சித்தி, நான் முதல்ல உன்கிட்ட சொல்லிட்டேன், எதுக்கு இப்ப இப்படி பதட்டப்படுற? நான் சொல்ற மாதிரி கேளு அவன்கிட்ட, சரியா?
ம் சரிடி சின்ன பொண்ணு.
சித்தி, தம்பி வந்ததும் உடனே இதை பத்தி கேட்காத. எப்பவும் போல பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கேளு. என்னடா நேத்து எங்க போன அப்படின்னு கேளு. அவன் மட்டும் உண்மையை மறைக்காம சொல்லிட்டா கண்டிப்பா அவன் அந்த பொண்ணை லவ் பண்ணல. இல்ல அங்க போனா இங்க போனா ஏதாவது சொல்லி மனுப்புனா கண்டிப்பா அந்த பொண்ணை லவ் பண்றான். சரியா? நீ பாட்டுக்கும் உளறி வச்சிடாத சித்தி, அப்புறம் நான் தான் வந்து போட்டு கொடுத்தேன்னு சொல்லிடுவான்.
சரிடி சின்ன பொண்ணு, எனக்கே அவன்கிட்ட இதை பற்றி கேட்க பயமாக தான் இருக்கு. அவங்க அப்பா ஏதாவது சொன்னாவே அந்த கோவப்படுறான். இதில் நான்லாம் கேட்டேன்னா என்ன ஆகுறது யோசிச்சு பாரேன்.
ஐயோ சித்தி, சித்தப்பாவுக்கும் அவனுக்கு தான் ஆகாது. மத்தபடி உனக்கிட்ட எல்லாம் கோவம்லாம் பட மாட்டான், பயப்படாத.
நீ தாண்டி சின்ன பொண்ணு அப்படி சொல்ற. ஆனால் நேற்று நைட்டு வந்து சண்டையில் அவன் எனக்கிட்டே கோச்சிக்கிட்டு போயிட்டான் தெரியுமா?
சரி சரி விடு, இப்ப என்ன சொல்றான்னு பாக்கலாம். பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது இருந்தாலும் பேசிக்கலாம்.
ம் சரிடி சின்ன பொண்ணு.
ஐயோ ஃபர்ஸ்ட் நீ மூஞ்சி இப்படி வைக்காத, ஒழுங்கா வை.
அடி போடி, நீ ஒருத்தி நேரங்கட்ட நேரத்தில் அப்படி வை இப்படி வைன்னு சொல்லிக்கிட்டு.
ஐயோ சித்தி, நீ இப்படி மூஞ்சி வச்சிருந்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான். அதனாலதான் சொல்றேன், மூஞ்ச நார்மலா வை.
ம் ஓகேவா பாரு.
இதுதான் உங்க ஊர்ல நார்மலா? ஏன் சித்தி நீயும் இப்படி பண்ற?
சரிடி சரிடி இருடி, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மூஞ்சி நார்மலாக வைக்கவே முடியலடி, இருடி. இப்போ ஓகேவான்னு பாரு.
ஓகே ஓகே, அப்படியே மெயின்டைன் பண்ணு. அவன் வந்துருவான் கொஞ்ச நேரத்துல. வந்தாக்கல நீ பாட்டுக்கும் உளறி வச்சிடாத. ஃபர்ஸ்ட் அதை பத்தி கேட்கவே கேட்காத, சரியா?
ம் சரிடி சின்ன பொண்ணு, ட்ரை பண்ணுறேன்.
மா.
மா. சித்தி, தம்பி இங்க தான் வந்துகிட்டு இருக்கான் போல இருக்கு. நீ எப்பவும் போல பேசு, கொஞ்சம் கூட சந்தேகப்படுற மாதிரி பேசாத, சரியா?
ஏய், நீ சொல்றதெல்லாம் பார்த்தா தாண்டி பயமாவே இருக்கு. கொஞ்சம் அமைதியாயிருடி, நான் பேச.
மா, அக்கா வரேன்னு சொன்னாலே வந்துட்டு போயிட்டாளா? கீழே ஆளை காணோம். ஹேய் சிவா, நானும் இங்கே தான்டா இருக்கேன். ஓ, நீ இங்கே தான் இருக்கியா? நீயும் அம்மாவும் இங்கே தான் பேசிட்டு இருந்தீங்களா? நான் உன்னை காணோம்னு கீழே தேடிக்கிட்டு இருந்தேன். சரி சரி, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? எங்க மாமா இல்லையா? டேய் என்னடா ஒவ்வொரு கேள்வியா கேளு, ஒட்டுமொத்தமா கேட்டுட்டு இருக்க. நான் ஒவ்வொன்றுக்காக ஆன்சர் பண்ணணுமா வேண்டாமா? சரி சரி, நல்லா இருக்கியா? ம், நான் நல்லா இருக்கேன் சிவா, நீ எப்படி இருக்க? எனக்கா நான் நல்லா தான் இருக்கேன். சரி, எங்க நீ மட்டும் தான் வந்தியா? மாமா வரலையா? இல்ல சிவா, அவங்க வரல, வேலை விஷயமா கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். அம்மா, அக்கா சாப்பிட்டாளா? நீங்களாம் சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டாப்பா. நாங்களும் அவளோட தான் சாப்பிட்டோம்.
என்னக்கா நல்லா சாப்பிட்டியா? ம், நல்லா ஒரு கட்டு கட்டிட்டேன் சிவா. எங்க வீட்டுல நானே சமைச்சு நானே சாப்பிட்றதுனால நல்லா இல்லையா? ஆனா இங்க வந்து எல்லாமே வெரைட்டி வெரைட்டியா இருந்துச்சு, அதனால ஒரு கட்டு கட்டிட்டேன். அக்கா பொய் சொல்லாத, நீ சமைக்கிறது நல்லா இருக்காது, அதனாலதான் உனக்கு பிடிக்கல. அதை வேணும்னா சொல்லு சிவா, என்னதான் நான் நல்லா சமைக்கணும்னு நினைச்சாலுமே அது நல்லா வரமாட்டுதுடா. நான் என்ன பண்றது சொல்லு. சரி சரி, விடு விடு. சரி, இங்க வந்து நல்லா சாப்பிட்டல? அதான் சொல்றேன் இல்லடா, ஒரு கட்டு கட்டிட்டேன்.
நீ சாப்பிட்டியா சிவா?
இல்லம்மா, இன்னும் சாப்பிடல.
ஏன் சிவா இப்படி சாப்பிடாம சாப்பிடாம உடம்ப கெடுத்துக்கிற? நைட்டும் சாப்பிடல தானே? காலையாவது கொஞ்சம் நேரமா சாப்பிடலாம்ல. இப்போ பாரு, மதியமே ஆயிடுச்சு. இனிமே மதிய சாப்பாடு தானே?
பரவாயில்லம்மா, சாப்பிட்டுக்கிறேன். பிரதீப் ஆபீஸ் போகணும்னு சொன்னான், அதனாலதான் அவனை கொண்டே விட்டுட்டு இப்போ வந்தேன்.
ஏன்பா நீ ஆஃபீஸ் போலையா?
இல்லம்மா, அக்கா வரான்னு சொன்னல, அதனாலதான் போயிட்டு அவனை விட்டுட்டு நான் வந்துட்டேன்.
ம், சரி சிவா.
எனக்கா மாமா உன்னை நல்லா பாத்துக்கிறாரா? சாரி சாரி, நீ மாமாவை நல்லா பாத்துக்கிறியா? டேய். சரிக்கா சரிக்கா, மாமா உன்னை நல்லா வச்சுக்கிறாங்கல்ல? ம், நல்லா பாத்துக்கிறாங்க சிவா. அக்கா, ஏதாவது ஒண்ணுனா ஐயோ இவனை எப்படி கூப்பிடுறது அப்படின்லாம் நினைக்காத. தம்பி உனக்காக எப்ப வேணாலும் வருவேன், சரியா? எதா இருந்தாலும் எப்பவா இருந்தாலும் கூப்பிடு, நான் வர்றேன், சரியா? நீ இப்படி சொன்னதே எனக்கு ஹாப்பியா இருக்கு சிவா. அக்கா, நான் சும்மா வார்த்தைக்காகலாம் அப்படி சொல்லல. உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு, கண்டிப்பா நான் வருவேன். ம், சரி சிவா. எங்கக்கா உங்க சித்தப்பா வந்து உன்கிட்ட பேசினாரா? ஏன் சிவா அப்படி கேக்குற? இல்லக்கா, பெரியம்மா பெரியப்பா மாதிரி அவரும் கௌரவம் அது இதுன்னு ஏதாவது வந்து பேசினாரான்னு கேக்குறேன். இல்ல சிவா, அப்படிலாம் எதுவும் பேசல. என்ன அவருக்கு ஒரு வருத்தம்னா சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாரு. மத்தபடி ஓகே தான். பாரா, எங்க அப்பாவா அப்படி பேசினாரு? அப்ப பாசம்லாம் மத்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான், பெத்த பிள்ளைங்களுக்குலாம் இல்ல. டேய், சித்தப்பாலாம் எங்க அப்பா மாதிரிலாம் ஒண்ணும் இல்லடா. நீ கூட இப்ப யாராவது ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லு, கண்டிப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாரு. ஆமா ஆமா, பண்ணி வச்சுட்டு தான் மறு வேலை பாப்பாரு. ஏன்க்கா நீ வேற? ஏய் ஏன்டா? ஏக்கா, எங்க அப்பா உன்கிட்ட பேசும்போதெல்லாம் நல்லா தான் பேசுறாரு, எங்கள்கிட்ட பேச வரும்போது தான் எம்கிட்ட நான் மாறிடுறாரு. ஏன் சிவா, சித்தப்பாவை பார்த்தா அப்படியா வில்லன் மாதிரி தெரியுது? உனக்கு சிவானிக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு அப்படிதான் தெரியுறாரு. டேய் ரொம்ப பேசுற நீ. சித்தி சித்தி.
ம், சொல்லு சின்ன பொண்ணு.
இப்படியே எவ்வளவு நேரம் நினைச்சிட்டு உட்காந்துருப்ப, கேளு.
ஏய், அதை எப்படி நான் கேட்கறது? எப்படி கேட்கறதுனே தெரியலடி.
ஐயோ, உன்னைய போய் கேட்க சொன்னேன் பாரு, என்னைய சொல்லணும். என்னால கேட்க முடியாது சித்தி, நீ கேளு.
சரி சரி, கேட்குறேன் இரு. சிவா சாப்பிட்றியாப்பா?
ஐயோ சித்தி, நான் எதை கேட்க சொன்னா நீ எதை கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏய் இருடி, எடுத்த எடுப்புல அதை கேட்க முடியும்? இரு கேட்குறேன்.
நீ இப்படி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னா அவன் மறுபடியும் எங்கேயாவது கிளம்பி போயிடும், அப்புறம் நீ கேட்கவே முடியாது.
சிவா, அம்மா மேல இன்னும் கோவமா தான் இருக்கியாப்பா?
எனக்கு என்னம்மா உங்க மேல கோவம்?
இல்லப்பா, நேற்று நைட்டு அப்பாவோட சண்டை போட்டுட்டு என்ன டைம் பேசாம போயிட்டியே, அதான் கேட்டேன் இன்னும் கோவமா இருக்கியான்னு.
ஐயோ அம்மா, இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா? நான் அப்பா மேல கோவத்துல தான் உங்கள்ட்ட பேசிட்டு போனேன். மத்தபடி உங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்லம்மா. நீங்க என்னம்மா பண்ணுவீங்க அவர் பேசுறதுக்கு?
சரிப்பா, நேற்று காலையில நம்ம ஊருக்கு போறதா முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா நாங்க ரெண்டு பேரும் தானே கிளம்புனோம். நீ எங்க போன? எங்க பின்னாடி தான் கிளம்புன, ஆனா வரலையே, எங்க போன?
ஐயோ அம்மா, நானும் உங்கள்ட்ட சொல்ல மறந்துட்டேன் பாத்தீங்களா. நேற்று நீங்க கிளம்புனதுமே நானும் கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் சபரி ஃபோன் பண்ணான். உங்களுக்கு கூட தெரியும்ல, கருப்பா உங்களுக்கு ஒரு பையனை பிடிக்கும்னு சொல்லுவீங்களே, அவன் ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இது மாதிரி என் சிஸ்டருக்கு பர்த்டேடா, வா போயிட்டு வரலாம் அப்படின்னா. இல்லடா பரவாயில்ல நீ போயிட்டு வான்னு சொன்னேன். இல்லடா நான் கிஃப்ட் வாங்காம வந்துட்டேன், நீ கொஞ்சம் வாங்கிட்டு வர முடியுமான்னு கேட்டான். அதுக்கப்புறம் நான் வாங்கி கொண்டு போனேன். அப்புறம் அவனே எனக்கு கொடுக்க சொல்லிட்டான். நான் கொடுத்துட்டு வரதாமா லேட் ஆயிடுச்சு.
அப்பாடா, இப்பதான் எனக்கு உயிரே வருது.
சித்தி என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்லடி, பொய் எதுவும் சொல்லிடுவானோன்னு நினைச்சேன். இல்ல, உண்மையை தான் சொல்றான்.
சரி சரி, அதான் டவுட் கிளியர் ஆயிடுச்சுல்ல.
ம் ஆமாடி சின்ன பொண்ணு, இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. சரிப்பா, நைட்டு தான் ஒழுங்கா சாப்பிடல. சரி வா, இப்போ சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்றியா?
இல்லம்மா பரவாயில்ல, ஒரு வழியா அக்காவோட மதியம் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னது மதியமும் இங்கேயே சாப்பிடவா? என்னை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் ஒரு ஃபேமிலி உமன் ஆயிட்டேன், தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
<laughs> அங்கதான் சமைக்க முடியலன்னு சொல்றேன்லடி, ஒரு வழியா சாப்பிட்டுட்டு மாப்பிள்ளைக்கே எடுத்துட்டு போயேன்டி.
அப்படிங்கிறீங்க?
அக்கா, அம்மா எப்படா இதை சொல்லுவாங்கன்னு தானே நீ நினைச்சிட்டு இருந்த.
ஆமா சிவா.
சரிக்கா, அப்புறம் என்ன, மதியம் இங்கேயே சாப்பிடு, நானே உன்னை கொண்டாந்து ட்ராப் பண்ணிடுறேன்.
இல்ல சிவா பரவாயில்ல, நான் ஸ்கூட்டில தான் வந்தேன். நான் ஸ்கூட்டிலே போயிருவேன். அம்மா வீட்டுக்கு வேற போக வேண்டியது இருக்கு, அப்படியே அங்க போயிட்டு தான் போவேன்.
என்னக்கா சொல்ற, பெரியம்மா பெரியப்பாலாம் பேசுறாங்களா?
அதெல்லாம் கல்யாணம் ஆகி 3 நாள்ல இருந்து பேச ஆரம்பிச்சிட்டோம். உங்க மாமா எப்படியோ பேசி சமாளிச்சிட்டாருடா.
அப்ப நல்லா ஆளா பார்த்து தான் கல்யாணம் பண்ணிருக்க, பேசியே சமாளிச்சிட்டாரா?
ஏய் சிவா, உங்க மாமா பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அவர் எப்படி பேசுவார் தெரியுமா? அப்படி பேசி பேசி தான் என்னையே மயக்கிட்டாரு.
சரி சரி, அவர் பேச்சிலே வாங்கிட்டியா?
அப்படின்னு சொல்லலாம்.
சரிப்பா சிவா, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டுங்க, நான் போய் முருகன்கிட்ட என்ன சமைக்கணும்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
அம்மா, ஃபிஷ் ஃப்ரை சாப்பிடணும் போல இருக்கு, உங்க கையால பண்றீங்களா?
ம் சரிப்பா, நான் பண்ணுறேன். நான் முருகனை போய் வாங்கிட்டு வர சொல்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணித்தரேன்.
ம் சரிம்மா.
சரிடி சின்ன பொண்ணு, தம்பியோட பேசிக்கிட்டு நான் போய் சமையல் வேலையை பார்க்குறேன். சரி, உனக்கு எதுவும் வேணுமா, செய்யவா?
சித்தி உனக்கு என்ன செய்யணுமோ செய், எதா இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
ம் சரி, பேசிக்கிட்டுங்க.
ஏய் சிவா பாரேன் சித்திய, நீ கேட்டேங்கிறதுக்காக எவ்வளவு ஆசை ஆசையா செய்ய போகுதுன்னு.
அக்கா பாவம்க்கா, அம்மா என்னை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. எனக்காக எதுவுமே செய்ய முடியலன்னு யோசிக்கிறாங்கக்கா.
ஆமா சிவா, நான் வந்ததுமே சித்தி சொன்னாங்க, உனக்கும் சித்தப்பாவுக்கும் பிடிச்சிக்கிறது இல்லையா, ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போடுறீங்களாம், நான் யார் பக்கம் பேசுறது அப்படின்னு சொல்லி சித்தி பேசிட்டு இருந்துச்சு. சொன்னுச்சு தான் எல்லாமே.
ஆமாக்கா, அவருக்கு பிடிக்குங்கிறதுக்காக நமக்கு பிடிக்குமா பிடிக்கலன்னு கூட கேட்க மாட்டாருக்கா. அவர் சொல்றதுதான் செய்யணும்னு நினைக்கிறாரு.
சரி, நீ ஒரு தடவை தான் அப்பா சொல்றதை செஞ்சு பாரேன்.
அக்கா நீயும் புரிஞ்சுக்காம பேசாத. பிசினஸ்னா கூட சரி ஓகே, பிடிக்கலனாலும் சரி கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். மேரேஜ் எல்லாம் எப்படிக்கா அவர் சொல்றதுக்காக பண்ணிக்க முடியும்?
சரி அதை விடு, எங்க ஊர்ல இன்னும் 3 நாள்ல திருவிழா ஆரம்பிக்கிறாங்க. 10 நாள் விசேஷமா இருக்கும், நீயும் வா.
என்னது திருவிழாவா? அப்ப திருவிழாக்காக தான் எங்களை கூப்பிட வந்தியா?
இல்லடா, காலையில சித்திக்கு ஃபோன் பண்ணேன், இங்க ஊருக்கு வந்துட்டதா சொன்னாங்க. சரி அவங்களையும் பார்த்துட்டு ஒரு வழியா திருவிழாவுக்கும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். சித்தப்பாட்ட கேட்டேன், சரிம்மா கூட்டிட்டு போனாரு. அதனாலதான் உன்னையும் கூப்பிடுறேன், நீயும் அம்மாவும் வாங்க, எங்க வீட்டுல இருக்கலாம்.
ஓ, அம்மா வரேன்னு சொன்னாங்களா? அப்போ ஓகேக்கா, நானும் அம்மாவோட வரேன்.
ம் சரி, காப்பு கட்டுறதுக்கு முத நாளே வந்துருங்க.
என்னது காப்பு கட்டுறதுக்கு முத நாளா? அப்படின்னா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, 10 நாள் திருவிழா நடக்கும், 10 நாளைக்கு முன்னாடியே வர சொல்லுவாங்க, அதுதான் அப்படி சொல்றாங்க.
ம் ஓகேக்கா. சரி, பெரியம்மா பெரியப்பாட்டெல்லாம் சொல்லிட்டியா? வரேன்னு சொன்னாங்களா?
இல்ல சிவா, இன்னும் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லல. சொன்னாலும் அவங்க வருவாங்களான்னு தெரியாது. எங்க பக்கத்து வீட்ல எல்லாம் நிறைய பேர் ரிலேட்டிவ் வருவாங்களாம். ஆனா நான் மட்டும் தனியா இருக்க மாதிரி இருக்கும். அதனாலதான் சித்தியை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். எப்படியோ சித்தப்பா கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா இப்போ.
அக்கா, பெரியம்மா பெரியப்பாலாம் வரலன்னு ஃபீல் பண்ணாத. கண்டிப்பா நானும் அம்மாவும் வருவோம். ஓகேவா?
ம் சரி சிவா.
ஆபீஸ் வேலை எல்லாத்தையும் முடிச்சாதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுது. என்ன பண்றது? எங்க போனான்னு தெரியலையே இந்த வளரு. வளரு வளரு, என்ன எப்போ நம்ம எப்படா வரும்னு வாசல்லே நின்று பாத்துக்கிட்டு இருப்பா. இன்னைக்கு ஆளே காணோம். எங்க போயிருப்பா? ஏய் பாரு, பார்வதி.
அப்பா வந்துட்டீங்களா?
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், எங்க உங்க அம்மா? ஆளே காணோம்.
அம்மா ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்கப்பா.
என்னது, ஊருக்கு போறதுக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காளா?
ஆமாப்பா, இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டி நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக ஊருக்கு போயே ஆகணும். நீயும் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிக்கோன்னு என்னையும் ட்ரெஸ்லாம் பேக் பண்ண சொன்னாங்கப்பா.
என்னது, உன்னையும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொன்னாளா? அப்படி எந்த ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா? சரி, போயிட்டு உங்க அம்மா வர சொல்லு.
ம் சரிப்பா, நான் போயிட்டு வர சொல்கிறேன்.
எந்த ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா? நம்மகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. எப்பவும் அவங்க அம்மாவை பார்க்க கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவா. இன்னைக்கு எந்த ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏங்க வந்துட்டீங்களா? எங்கே போனீங்க? காலையில் போனீங்க, இப்போ தான் வர்றீங்க?
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும் வளரு, நீ எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க? ஏதோ ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க, ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தா பாரு.
ஆமாங்க, ஊருக்கு தான் போகிறோம். ஆனால் நான் மட்டும் கிடையாது, நீங்கள் நம்ம பிள்ளைங்க எல்லாருமே போகிறோம்.
என்னது, எல்லாருமே போறோமா? என்ன வளரு சொல்ற?
ஆமாங்க, காலையிலேயே ராணி ஃபோன் பண்ணியிருந்தா. ஊரில் திருவிழா ஆரம்பிக்க போகிறாங்களாம். நம்மளெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொன்னான். இன்னும் 3 நாள் தான் இருக்கா காப்பு கட்டுறதுக்கு. அதனால தான் சீக்கிரம் கிளம்பி வாங்கக்கா அப்படின்னு சொன்னான். உங்களையும் வர சொன்னான். உங்கள்கிட்ட பேசணும்னு கூட சொன்னான்.
என்ன வளரு சொல்ற? திருவிழா ஆரம்பிக்க போறாங்களா?
ஏங்க என்னாச்சு?
இல்ல வளரு, நாளைக்கு காலையிலேயே நானும் வேலை விஷயமா வெளியூர் போகணும்.
என்னங்க சொல்கிறீங்க? அப்போ இந்த தடவையும் நம்ம கோயிலுக்கு போக முடியாதா?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.